கனமழைக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு ஆகிய மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர், அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வட இந்திய கடல் வந்து வெப்பமாக தான் இருக்குது இன்னும். அப்புறம் வந்து எம்ஜிஓவும் பாசிட்டிவாக இருக்குது.
தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி, தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, சேலம், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக இன்று தமிழகத்தில் அநேக இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸாகவும் இருக்கக்கூடும் என செய்தியாளர்கள் சந்திப்பில் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தற்பொழுது வட தமிழக கடலோர பகுதிகளில் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. மேலும் தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் மற்றும் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் பரவலாக மழை பெய்துள்ளது. ஐந்து இடங்களில் அதி கனமழையும், பதினேழு இடங்களில் மிக கனமழையும், ஐம்பத்தைந்து இடங்களில் கனமழையும் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக சீர்காழியில் இருபத்தி மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களிலும், நாளை ஒரு சில இடங்களிலும் மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழைக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, செங்கல்பட்டு ஆகிய மற்றும் புதுவை, காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், தூத்துக்குடி, விருதுநகர், நெல்லை, தஞ்சை, கள்ளக்குறிச்சி, சேலம், வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். நாளை குமரி, நெல்லை, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு தமிழக கடற்கரை பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் பலத்த காற்றானது மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர், அவ்வப்பொழுது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு நகரின் சில பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை பெய்யக்கூடும். சரிங்களா?
அதாவது தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து விகரசாக தான் இருக்குது. இப்போ நிலையில வந்து இன்று நான்கு தின ஐந்து தினங்களுக்கு மழை இருக்குது. மழை முழுவதாக நின்று தொடர்ந்து வறண்ட நிலை, மழை குறை குறிப்பிடத்தகுந்த மழை குறை இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாத போது தான் தெரிவிக்கப்படும். கடந்த நான்கு வருஷமாகவே பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை வந்து பத் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து ரெண்டு ஜனவரி, ஆனால் பத்தொம்போதுல பத்தாம் ஜனவரி, இருபதுல வந்து பத்தொம்போது ஜனவரி, இருபது இருபத்தொன்னுல இருபத்தி ரெண்டு ஜனவரி, கடந்த ஆண்டு பன்னெண்டு ஜனவரி. கிட்டத்தட்ட இப்போ வர நான்கு ஐந்து வருடங்களாக வந்து இது வரைக்கும் போயிட்டு இருக்கு. துவங்குவது இருபத்தொம்போது தேதி துவங்குது. பின்னர் அதை தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும்.
நாளை மறுநாள் தென் மாவட்டங்கள்ல மழை எப்படி சார் இருக்கும்?
நாளை மறுநாள் திருநெல் அதாவது அடுத்து வரக்கூடிய அந்த ரெண்டு தினங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். மறு அதுக்கப்புறம் வந்து மழை குறையிறது. தென் மாவட்டங்கள்ல இருந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த இதில் அந்த குமரிக்கடல் அந்த பகுதியில் குமரியை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னிரெண்டு தேதிகளை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கு.
சென்னை வட மாவட்டங்களுக்கு நாளைக்கு
சென்னை வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து கொஞ்சம் மிதமானது இருக்கும். அதாவது ஸ்பெல்ஸாக இருக்கும், ரெயின் ஸ்பெல் இருக்கும், கேப் இருக்கும், ரெயின் ஸ்பெல் இருக்கும். மொத்தமாக பார்க்கும் பொழுது ஓரிரு பகுதியில் வந்து கனமழையாக வரக்கூடும். பெரும்பாலும் அஞ்சு ஆறு ஏழு அந்த மாதிரி இதில் அஞ்சு நாலு அதில் பெரும்பாலான இடங்கள்ல இருக்கும். ஓரிரு இடங்கள்ல இருந்து கனமழைக்கான வாய்ப்பு.
அதிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல சீர்காழியில அதிக கனமழை,
சென்னைக்கு கிடையாது, சென்னைக்கு இது கிடையாது. சென்னைக்கான பகுதிகளுக்கு தற்பொழுது இந்த இதுவும் அதிக கனமழைக்கான வாய்ப்பு காணப்படவில்லை.
மற்ற மாவட்டங்கள்ல அதிக கனமழைக்கான வட உள் மாவட்டங்கள்ல மழை எப்படி சார் இருக்கும்?
ஆமாம், வட உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் உள்ள பரவலாக பார்க்கும்போது லேசான முதல் மிதமான மழை பெய்யுது. இப்போ இந்த கடற்கரை ஓரத்தில் துவங்கி உள்பகுதியில் நகர்ந்திருக்கு. உள்பகுதியில் அதனால திருவண்ணாமலை அங்கே பகுதிக்குள்ள நம்ம கனமுதல் மிக கனமழை கொடுத்துருக்குறோம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் இது ஜனவரி மாதத்தில் நம்ம இப்போ மழை பெய்ஞ்சிட்டு இருக்கு இல்லையா? இப்போ நீங்கள் நம்ம பார்த்தோம் இந்த ஐந்து இடங்கள் அதிக கனமழை, பதினேழு இடங்களில் கனமழை, இதெல்லாம் பார்க்கும் பொழுது நாகப்பட்டினத்து இது வந்து புதுவை பொறுத்த வரைக்கும் புது புதுச்சேரி பொறுத்த வரைக்கும் இப்போ பதி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவானது நூற்றி இருபத்தஞ்சு மில்லிமீட்டர். இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு மில்லிமீட்டர். இதுதான் அதிகபட்ச மழை. ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் புதுவையில் இது அதிகபட்ச மழை, முதலாவது அதிகபட்ச மழையாக இருக்கு. நமக்கு வந்து கடலூர்ல இது இரண்டாவது, நாகப்பட்டினத்தில் இரண்டாவது அதிகபட்ச மழையா இருக்கு. கடலூர்ல மூன்றாவது அதிகபட்ச மழை ஜனவரி பொறுத்த வரைக்கும். இப்போ நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ இருநூத்தி அஞ்சு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. இதுக்கு அது முத முதல்ல பார்த்தீங்கன்னா ஜனவரி பொறுத்த வரைக்கும் இருநூத்தி நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டர், அதுதான் ஹையஸ்ட். நெக்ஸ்ட் வந்து இரநூத்தி அஞ்சு மில்லிமீட்டர் இப்போ இருக்க தேர்டு வருது. கடலூரை பொறுத்த வரைக்கும் கடந்த நூற்று முப்பது ஆண்டுகளில் வந்து இது இப்போ இந்த வருஷம் வந்து நூ நூற்றி முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், அதுக்கப்புறம் நூற்றி ஐம்பத்தி மூணு மில்லிமீட்டர் இருக்குது. இப்போ இது செகண்டாக வந்துருக்கு. இது வந்து போது மூன்றாவது. ஸோ புதுவை பொறுத்த வரைக்கும் இது ஃபர்ஸ்ட்டு, க இது கடலூர் பொறுத்த வரைக்கும் இது தேர்டு ஹையஸ்ட்டு, நாகப்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் இது செகண்ட் ஹையஸ்ட். அதாவது ஜனவரி மாதத்தில் ஜனவரி மாதத்தில் அதிக கனமழை, இந்த மாதிரி கனமழை பொறுத்து அதிக கனமழை இல்லை, கனமழை பொறுத்தவரைக்கும் பதிவான கனமழை விவரத்தை பார்க்கும் பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி ரெக்கார்டை வச்சு பார்க்கும் பொழுது இது புதுச்சேரிக்கு இது ஹையஸ்டாக இருக்குது ஜனவரி.
இந்த சைக்கிள் எத்தனை நாள் சார் தொடரும்? எப்ப இருந்து மழை குறைய வாய்ப்பு?
இப்போ வந்து ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு இப்போ இந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து தற்பொழுது பார்த்தோம்னா எல்னினோ ஆண்டு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். எல்னினோ ஆண்டு வட இந்திய கடல் வந்து வெப்பமாக தான் இருக்குது இன்னும். அப்புறம் வந்து எம்ஜிஓவும் பாசிட்டிவாக இருக்குது. இதில் ஈஸ்டர்லி வேவ்ஸ் மூவ் ஆகுது. இதெல்லாம் பார்க்கும்போது கிழக்கு திசை காற்று இருக்கக்கூடியது. அதை பொறுத்த வரைக்கும் மேலும் பார்த்தீங்கன்னா வங்கக்கடலை பார்க்கும் பொழுது வடக்கு வங்கக்கடலிருந்து வடகிழக்கு திசை காற்றும் கிழக்கு திசையிலிருந்து கிழக்கு திசை காற்றும் ஒன்று கன்ஃபுளுயன்ஸ் ஆகுது. ஸோ இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து பொதுவாக அந்த பகுதி வந்து இன்னும் நல்ல க்ரௌடு ஃபார்மாக இருக்கான நல்ல நிலை இருக்கிறனால விட்டு விட்டு நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. மழை கேப் இருக்குது, திருப்பி மழை வருது. இதை வந்து தொடர்ந்து கண்காணி பார்ப்போம். வரக்கூடிய
மேற்கு காற்று ஈர்ப்பதன் காரணமாக இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டம் கோவை, நீலகிரியில இன்னைக்கு மழை இருக்குமா சார்? இந்த மாதிரி
மே மேற்கு துறையில் இது கிழக்கு திசை காற்று தான் போயிட்டு இருக்கு. இங்கே கிழக்கு திசை இப்பொழுது நம்ம கடலோர பகுதி, அது உள் மாவட்டங்கள், அதுக்கு தான் நம்ம பார்க்கணும்.
சார், இந்த கீழடுக்கு சுழற்சி காற்றழுத்த தாழ்வு பகுதி
ம் இல்லை, எதுவும் கிடையாது, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை, எதுவும் இல்லை. பருவமழை
வடகிழக்கு பருவமழை தொடங்குனதுல இருந்து நேற்று வரைக்கும் எவ்வளவு மழை நமக்கு கிடைச்சிருக்கு? எக்ஸஸா இருக்கா இல்ல
ம் வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் நாம் வந்து வடகிழக்கு பருவமழை அப்படிங்கும் பொழுது மூன்று மாத காலகட்டம் தான் எடுப்போம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர், அந்த மூணு மாத காலகட்டம் தான் எடுப்போம். அது மாறிட்டு வந்தாலும் காலகட்டம் க கம்பேர் பண்ணும்பொழுது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு நானூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. கடந்த ஆண்டு நானூற்றி நாற்பத்தஞ்சு மில்லிமீட்டர். இது நாலு சதவீதம் அதிகம். கடந்த ஆண்டு ஒரு சதவீதம் அதிகம். வின்டர் சீசன் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஜனவரி பிப்ரவரி எடுத்துக்குவோம். இந்த இந்த எட்டு தினங்களுக்கு பதிவானது வந்து இருபத்தெட்டு புள்ளி ஏழு மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அஞ்சு மில்லிமீட்டர் தான். அதனால இப்போ சதவீதம் பார்த்தா நானூற்றி முப்பத்தஞ்சு சதவீதம் அதிகமாக காட்டும். ஏன்னா இயல்பாகவே வின்டரில் அதிக மழை இல்லை. அதனால ஒரு நாலு அஞ்சு மில்லிமீட்டர் தான் இயல்பு அளவு. ஆனால் பெய்த அளவு இருபத்தெட்டு மில்லிமீட்டர்.
பனிப்பொழிவு எப்படி சார் இருக்கும்?
பனிப்பொழிவு இப்போ கம்மியாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மேகக்கூட்டம்லாம் இருக்கிறதுனால இப்போ இது இப்போ இருக்காது.
மழையினால குறைய
இது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு அந்த காலம்.
கிளைமேட் சேஞ்ச் இஷ்யூ ஒரு சவாலா இருக்குன்னு நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எப்படி இருக்க போகுது?
ம்
முன்னாடி எதுவும் கணிக்கிறது?
அதெல்லாம் ஒன்று நாம வந்து now for நான் வந்து வந்து மீடியம் ரேஞ்ச் ஃபோர்காஸ்ட் தான் நம்ம இங்கே பார்க்குறோம்.
இந்த குளிர்காலத்துல இந்த மாதிரி அதிக கனமழையெல்லாம் பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஓகே,
இந்த தடவை பெய்யறதுக்கான காரணம் என்ன?
நாம் ஃபைவ் ஃபைவ் டேஸ் ஃபோர்காஸ்ட் தான் பார்த்துட்டு வரோம். ஃபைவ் ஃபைவ் ஃபோர்காஸ்ட் தான் பார்த்துட்டு வரோம். நம்ம மா மந்த்லி ஃபோர்காஸ்ட் வந்து எண்டு மந்த் எண்டில் வரும். ஓகே.